ஓம் சக்தி பராசக்தி. அன்பு பிள்ளையே, நான் சிவனே என்று இருந்தாலும் பிரச்சனைகள் என் வீடு தேடி வருகிறது தாயே. யாருடைய பிரச்சனைக்கும் போகக்கூடாது, எதிலும் தலையிடக்கூடாது என்று என் சொந்தங்களை கூட நான் சந்திப்பதை விட்டுவிட்டேன். நட்பு வட்டாரங்களையும் சரி, அக்கம் பக்கத்தினரையும் சரி, அளவுக்கு அதிகமாக சந்திப்பதை தவிர்த்து விட்டேன். உறவினர்கள் வீட்டிற்கு போவதையே விட்டுவிட்டேன். ஆனாலும் பிரச்சனைகள் எனக்கு தீருவதாக இல்லை. எது கிடைக்கிறதோ இல்லையோ, பிரச்சனைகள் மட்டும் எனக்கு அள்ளி அள்ளி குறையாத செல்வமாக பிரச்சனைகளைத்தான் இந்த ஜென்மத்தில் நான் பெற்றிருக்கிறேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, எல்லாம் சிறிது காலத்திற்குத்தான். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் இதையும் கடந்து வந்து விடுவாய். பொறுமை இல்லாத காரியத்தால் தான் பல வினைகளை நீ பெற்றிருக்கிறாய். உன்னுடைய முன் கோபத்தால் அளவுக்கு அதிகமான பகை ஏற்பட்டிருக்கிறது. அந்த கோபத்தை நீ சற்று குறைக்க வேண்டும். உன் வீட்டிற்குள் இருப்பவர்களுக்கும் உன்னுடைய கோபம்தான் பிடிக்காமல் இருக்கிறது. அதுவும் அந்த கோபம் வந்துவிட்டால் நீ பேசும் வார்த்தைகள் உனக்கே தெரியாதபடி அத்தனை வார்த்தைகளை கொட்டி தீர்த்து விடுகிறாய், செவியில் கேட்க முடியாத வார்த்தைகளை. அப்போது உன் மீது வெறுப்பும் பகையும் தானே வரும் என் பிள்ளையே. யாரிடமாவது ஏதாவது பிரச்சனை என்றால் அளவுக்கு அதிகமான வார்த்தையை உடனடியாக கொட்டிவிடுகிறாய். உன் வாயிலிருந்து தீய வார்த்தைகள் வரக்கூடாது என்று நான் கூறினாலும் உன்னை உன்னால் கட்டுப்படுத்த முடியாமல் சில நேரங்களில் நீ அதை மீறிவிடுகிறாய். உன்னுடைய முன்கோபத்தை குறைத்து விட்டால் இனியாவது பகையாளிகள் உனக்கு உருவாகாமல் இருக்கும். கோபத்தை குறைத்துக்கொள். அப்போதுதான் உன் வீட்டில் இருப்பவர்களும் மனதில் எந்த சஞ்சலமும் இல்லாமல், மனதில் எதையும் மறைத்து வைக்காமல் உன்னிடத்தில் சகஜமாக அனைத்தையும் சொல்லி தீர்வை தேடுவார்கள். நான் சொல்வதை கவனமாக கேட்டு வைத்துக்கொள். இல்லை என்றால் பின்னால் வருத்தப்படும்படியான காரியங்கள் நடந்துவிடும் பிள்ளையே.
அன்பு தங்கமே, உனக்கான காலங்கள் வரும் என்று நான் கூறியிருக்கிறேன். என் வாக்கை எப்படியாவது எப்பேற்பட்டாவது நிறைவேற்றி விடுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதற்காகத்தான் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிறேன். இதற்கு மேல் உனக்கு எந்த பழிபாவமும் சேர்ந்துவிடக்கூடாது என்று ஓடோடி உன்னை தேடி வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்றும் உனக்கு வாக்கு கொடுக்கத்தானே உன்னை தேடி வந்திருக்கிறேன். பொறுமையாக கேள் உன் தாயின் வாக்கை. இருக்கும் பிரச்சனைகளையே தீர்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் தேவையில்லாத பிரச்சனை வீடு தேடி வரும் நேரமாக இருப்பதால் உன்னை அலட்சியமாக இருக்காதே, ஜாக்கிரதையாக இரு என்று கூற உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். ஆமாம் என் பிள்ளையே, ஒரு பூனையால் எங்கோ இருக்கும் பிரச்சனையை உன் வீட்டிற்கு எடுத்துச் செல்ல வருகிறது. அதை நீ தடுத்தாக வேண்டும். புத்திசாலித்தனம் இருந்துவிட்டால் விதியை மதியால் வெல்லலாம் என்பதை நீயும் வெற்றி நடை போட்டு அதை சாதித்து விடுவாய். பூனையால் உனக்கு வரப்போகும் பிரச்சனையை தீர்க்க நீ சற்று கவனமாக இருந்து கண்ணோட்டம் விட்டாலே போதும், அதில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்த்து விடுவாய். சற்று கவனமாக இரு. இல்லை என்றால் யாருக்கோ போக வேண்டியது, யாருக்கோ நடக்க வேண்டியது, யார் வீட்டிலோ இருக்க வேண்டியதை உன் வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கும் அந்த பூனை. கவனமாக இரு என் பிள்ளையே. இதுபோல எதிர்மறை சக்திகள் உன் வீட்டை அணுகாமல் இருக்க உன் தாய் சொல்லும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரத்தையும் செய்து இது போல எதிர்மறை சக்திகளை அழித்து உன் செய்வினையை அழித்து விரைவில் உனக்கு நல்ல காலம் வர உன் தாயின் கரம் கோர்த்து கொள். ஓம் சக்தி. நன்றி.